Hari Om. ताङ्ग्रहण्येष्ट्या यजते इमाञ्चनतागुं सङ्गृह्णानीति द्वादशारत्नीरशना भवति। द्वादशमासाः संवत्सरः संवत्सरमेवावरुन्धे मुञ्जी भवति। ऊर्ध्वै मुञ्जाः ऊर्जमेवावरुन्धे चित्रानक्षत्रं भवति। चित्रं वा एतत् कर्म यदश्वमेधः समृद्ध्यै। संज्ञानं विज्ञानं प्रज्ञानं जानत विजानत् सङ्कल्पमानं प्रकल्पमानमुपकल्पमानमुपक्लृप्तं क्लृप्तं श्रेयो वसीय आयुष्यं भूतं भूतं चित्रः केतुः प्रभानाभान् सम्भान् ज्योतिष्मागस्तेजस्वानातपन्न तपन्न रोचनो रोचमानः शोभनः शोभमानः कल्याणः। नीलातुङ्गस्तनगिरितटी सुप्तमुद्बोध्य कृष्णं पारार्थ्यं स्वं श्रुतिशतशिरःसिद्धमध्यापयन्ती। स्वोच्छिष्टायां सृजनिगलितं या बलात्कृत्य भुङ्क्ते கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்ன விதி என்ன இம்மாத்தம் நாங்கடவா வண்ணமே நல்கு. அப்ஜன்யஸ்தபதாப்ஜமஞ்சிதகடீ சம்வாதி கௌசேயகம் கிஞ்சித் தாண்டவகந்தி சம்மனனகம் நிர்வியாஜமந்தஸ்மிதம் சூடாச்சும்பிமுகாம்புஜம் நிஜபுஜா விஸ்ராந்ததிவ்யாயுதம் ஸ்ரீரங்கே சரதசதம் தத இதः பஷ்யேம லக்ஷ்மீ சகம். அமதம் மதம் மதமதாமதம் ஸ்துதம் பரிநிந்திதம் பவதி நிந்திதம் ஸ்துதம் இதி ரங்கராஜமுதஜூகுஷத்ரயீ ஸ்துமஹே வயம் கிமிதி தன்ன சக்னுமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
இன்றைக்கு அனுபவத்துக்கு வரக்கூடிய பாசுரம் இருபத்தி ஆறாவது பாட்டு. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலிலையாய் அருள் ஏலோரெம்பாவாய். இது முழுக்க முழுக்க ஆச்சாரிய கிருத்தியத்தை அருளி செய்கிறார். மாலே அடியாரிடத்தில் அன்புடையவனே. ஆசிரியர்களும் கூட அடியாரிடத்தில் அன்புடையவர்களாயிருக்கிறார்கள். Manivanna நீலரத்னம் போன்ற வடிவுடையவனே எம்பெருமான் ஸ்ரீ அப்பதியாய் ஸ்ரீ வைகுண்ட நிகேதனாய் அவஸ்த சமஸ்த காமனான சர்வேஸ்வரன் ஆலினிலையாய் பிரளய காலத்திலே ஆலந்தளிரில் கண் வளர்ந்தவனே. அதாவது பிரளயம் என்கிற பொழுது எல்லாவற்றையும் உள்வாங்கிவிட்டார். ஒரு செடி இல்லை, கொடி இல்லை. அப்ப ஆலந்தளிர் மட்டும் எப்படி இருந்தது என்று கேட்டால் அதுக்கு வேதத்தில் தான் விடை இருக்கிறது. பிரம்மவை பர்ணமபவது அப்படின்னு இந்த வேதங்கள் அறிவு, அறிவுக்கு அழிவு கிடையாது. அதனால இந்த வேதமானது இந்த ஆள் இலையாய் மாறிவிட்டதாம். அதனால தான் அந்த வேதத்தை ஆதாரமாக கொண்டு எம்பெருமான் பள்ளி கொண்டிருக்கிறான் ஆளலே கண்ணனாக. ஆஹா, ஆளிலையாய் இது வடபத்திரசாயியான ஸ்ரீவில்லிபுத்தூர் எம்பெருமானை நினைக்கிறது. ஆஹா, அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் எம்பெருமானுக்கும் ஒரு பல்லாண்டு பாடினபடி ஆண்டாளாலே ஆலந்தளிரில் கண் வளர்ந்தவனே. அதற்கு மேலே உந்தி மேல் நான்முகனை படைத்தான் உனதுந்தியான் என்று இந்த நான்முகன் தோன்றின பிற்பாடு அவருக்கு இந்த மரங்களெல்லாம் உபதேசம் பண்ணிவிடுகிறார். உபதேசம் பண்ணின பிற்பாடு இந்த ஆள் இலையானது மறைந்து விடுகிறது. அப்போ ஆலந்தளிரில் கண் வளர்ந்தவன் மார்கழி நீராடுவான். மார்கழி நீராட்டத்திற்காக மேலையார் முன்னோர்கள் முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் கேட்டு பின் ஓர்ந்து தாமதனை பேசாதே என்கிறபடி இந்த முன்னோர் வழியிலே நடக்கச் செய்கிறது. செய்வனகள் செய்யும் கிருஷிகளுக்கு வேண்டுவனா வேண்டும் உபகரணங்களை எல்லாம் பூமி முழுவதும் நடுங்கும்படி, அதாவது ஞாலம் என்ன இந்த பிரபஞ்சம் நடுங்கும்படி முரல்வன ஒலிக்கக்கூடிய பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சசன்னியம், அதாவது சத்துவம் தலையெடுத்த அஞ்சின போது என்று இந்த சத்துவகுணத்தை உயர்க்கைக்காக இந்த பாலன்ன வண்ணம் என்று காண்பிக்கிறார். அதாவது துருவான் வந்து எம்பெருமானை குறித்து தவம் புரிகிறான். அப்பொழுது என்று காட்டுகிறார். பால் போன்ற நிறமுடையதானா, பால் என்கிறது அறிவை காண்பிக்க கூடியது. அப்போ அவித்யாதிகள் போல வலம்புரியே என்று காட்டினான். ஆஹா, அவன் என்ன மந்திரத்தை ஓதினான்?